Maaran சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். கார்த்தி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க, ராமச்சந்திரன் வீட்டுக்கு. விஜய் எதுவும் தெரியாமல் அப்படியே வீட்டில் வந்து இருக்கிறப்ப கரெக்டாக ராமச்சந்திரன் முன்னாடி, என்னடா நீ என் மருமக பேச்சை கேட்க மாட்டேங்கிற, யார் உங்கள் வீட்டு மருமகளா இவளா அப்படின்னு சொல்லும்போது, வேணும்னா இவ இப்போ எங்கே போயிட்டு வந்தாங்கன்னு நீங்களே கேளுங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, மாமா என் மேலே தப்பு இல்லை மாமா, அப்போனா நான் தைரியமாக சொல்லுவேன், ஆனால் இவர் எங்கே போயிட்டு வந்தாருன்னு இவரை சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். என்னடா விஜய் ஒன்று சொல்லிகிட்டு இருக்கா, அவ பண்ணுறதெல்லாம் எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. முத்துலட்சுமிக்கு ஃபோன் அடித்து கேளுங்க என்னென்னலாம் நடந்துச்சுன்னு. என்ன சொல்கிறீங்க கார்த்திங்கிற மாதிரி கண்மணி கேட்குறாங்க. ஆமா நீ நீங்கள் கேளுங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் ஒரு முடிவுக்கு வந்து வாங்க. நான் தான் எது சொன்னாலும் நீங்கள் தான் கேட்குற மாதிரியே இல்லைல்ல. உடனே முத்துலட்சுமிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அண்ணி லவுட் ஸ்பீக்கரில் போடுங்க, அப்பாலேருந்து எல்லாரும் வந்து கேட்கட்டுங்கிற மாதிரி சொன்னோன்னே, அம்மா இப்போ அங்கே வீட்டில் என்ன நடந்துச்சு, கார்த்தியும் விஜயும் வந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆமாம்மா வந்தாங்க, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் என்ன ஆச்சுன்னொன்னே நடந்த விஷயத்தெல்லாம் டக்குன்னு சொல்லி முடிச்சிடுறாங்க. கண்மணிக்கு செம்மையாக வந்து கோவம் வருது. கார்த்தியும் பிருந்தாவையும் தப்பு தப்பாக பேசினாளா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே செம்மையாக கோவப்பட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொன்னோன்னே, என்ன விஜி என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு நம்ம வள்ளி கேட்குறாங்க. என்னத்த எல்லாரும் நான் செஞ்சது தான் சரியில்லைன்னு சொல்லி என்கிட்ட வந்து சொல்கிறீங்க, இதெல்லாம் சரியில்லை அத்தை, நீங்கள்லாம் பேசுறது பெரிய மனுஷி, நீங்களாம் எது நல்லது எது கெட்டதுன்னு நீங்கள் தான் என்னோட வீட்டுக்காரருக்கு சொல்லி புரிய வைக்கணும். இன்னமும் அவர் பிருந்தா பிருந்தான்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அது எப்படி சரி வரும் அப்படின்னு சொல்லும்போது கண்மணி கிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால செமையாக வந்து கோவப்பட்டுட்டு என்ன இவ சமாளிச்சுக்கிட்டு இருக்காளான்னு சொல்லி வேக வேகமாக போய் கன்னத்திலேயே பலார் பலார்னு அடிக்கிறாங்க நம்ம கண்மணி விஜய. உடனே என்னக்கா ஓவராக தான் வந்து பண்ணுறீங்க, ஏய் நான் அப்படி தாண்டி சொல்லுவேன், சொல்கிறதெல்லாம் அறகுறையாக சொல்கிறியே, நல்ல சாமர்த்தியக்காரியாக தான் இருக்க, எப்படி எப்படி கார்த்தியும் பிருந்தாவையும் சேர்த்து வச்சு பேசுனியா அப்படின்னு சொன்னோன்னே, பேசத்தானே செய்வேன், அவர் யார் என் வீட்டுக்காரரு, அப்படி இருக்கும்போது பேசத்தான் செய்வேன், என்ன இதுக்கு எனக்கு உரிமை இல்லையா என்ன அப்படின்னு விஜய் கேட்டோன்னே திருப்பியும் வந்து கடுப்பாயிட்டாங்க. யாரை பார்த்து யார் யார் வீட்டு முன்னாடி நின்று என்ன சொல்லி பேசிட்டு வந்திருக்கேன்னு நம்ம கண்மணி செமையாக வந்து மாஸ் பண்ணுறாங்க. கார்த்திக்கு ஆதரவாக நம்ம கண்மணி வந்து பேசி கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. ஒரு பக்கம் வீட்டில் இருக்கிற எல்லாரும் தடுத்து நிப்பாட்டுறாங்க. சுத்தமாக விஜய் பண்ணுற விஷயம்லாம் நம்ம வீராக்குலேருந்து யாருக்கும் வந்து பிடிக்கல.
அக்கா நீங்கள் என்ன அடிக்கிறீங்க உரிமையா? நான் இந்த வீட்டுக்கு மருமக எல்லாம் ஓகே, நீங்கள் தான் மூத்தவங்க, உங்களுக்கு எல்லாம் உரிமை இருக்குன்னு ஓகே நான் அடி வாங்கிக்கிறேன். ஆனால் செஞ்சதெல்லாம் சரின்னு வருமா? உன் வீட்டுக்காரர்கிட்ட வேற ஒரு பொண்ணு பேசுனா உனக்கு எப்படி இருக்கும்? அதே மாதிரி தானே எனக்கு இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே விஜயை பார்த்து செமையா நம்ம வீரா வந்து முறைக்கிறாங்க. அந்த இடத்துல என்னடி ஓவரா வந்து பேசிக்கிட்டு இருக்கேன்னு எல்லாரையும் தள்ளி விட்டுட்டு திருப்பியும் மாசா நம்ம கண்மணி கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னே சரி இல்லை பார்த்துக்கங்கக்கா, நான் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து கேட்குறாங்க. பார்த்துக்கங்க மாமா, இவ இப்பயே இந்த பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்காளே, இவளை தான் நீங்கள் எல்லாரும் நல்லவங்கன்னு சொல்கிறீங்களா? என் தங்கச்சி இப்போ என்ன மாதிரி முடிவில் இருக்கான்னு தெரியவே இல்லைங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ராமச்சந்திரன் வந்து கடுப்பாயிட்டாங்க. என்ன விஜய், நீ செய்யறது எதுவும் சரியில்லை, நீ இந்த வீட்டுக்கு மருமகன்னு எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க நாலுலேருந்து எல்லாரும். ஆனால் அதுக்குன்னு பிருந்தா கிட்ட அவங்க வீட்டுக்கு முன்னாடி நிற்கிறது, நீ பேசுறது எதுவுமே எனக்கு பிடிக்கல. பாத்தியா எங்கள் அப்பாலேருந்து எல்லாரும் கரெக்டாக வந்து முடிவு எடுக்கிறாங்க. நான் தான் சொன்னேனே இவகிட்ட ஏதோ ஒரு விஷயம் வந்து இருக்குது, அது என்ன ஏதுன்னு தெரிஞ்சிக்காம நீங்கள் எல்லாரும் என் வாழ்க்கையில் சேர்ந்து ஒரு முடிவு வந்து எடுத்துட்டீங்கன்னு கார்த்தி வந்து சொன்னோன்னே, கார்த்தி அதுக்குன்னு நீ வந்து இப்படியெல்லாம் பேசலாம் கூடாதுப்பா. விஜயாவது ஏதோ நியாயமாக அந்த பக்கம் வந்து பேசுறதுக்கா போயிருக்கா, சண்டை இழுத்துட்டு வந்திருக்கா, அது வேற விஷயம். ஆனால் நீ இங்கே பேசுறதுக்கெல்லாம் உனக்கு உரிமையே கிடையாது, அமைதியாக இருக்க சொல்லு வள்ளி அவனை அப்படின்னு சொன்னோன்னே ராமச்சந்திரன் பேசுகிறாங்க. இது வீடுன்னு நினச்சிங்களா இல்லை என்ன நினச்சிங்க? நீங்கள் மாட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஏன் கண்ணு முன்னாடி அமைதியாக இருக்க மாட்டீங்களா? நீங்கள் மூணு பேரும் இந்த வீட்டுக்கு மருமக தான். அப்பா சும்மான அது மாதிரிலாம் சொல்லாதாங்கிற மாதிரி கார்த்தி வந்து பேசும்போது அவனை பேசாமல் இருக்க சொல்லு வள்ளி, இல்லைன்னா அவ்வளோதான், எல்லா பிரச்சனையும் உன்னால தான்டா வந்துச்சு அப்படின்னு நம்ம ராமச்சந்திரன் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மாமா சும்மானு இருங்க மாமா, இவ எல்லாம் வந்து பேசிக்கிட்டே இருப்பா, நான் பார்த்துக்கிட்டு இருக்கணுமா, இதெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு கண்மணி ஒரு பக்கம் வந்து மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக்கு மேலே என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம கண்மணி வந்து சொல்கிறாங்க. உண்மையிலே அன்னைக்கு என்ன நடந்துச்சு, நம்ம எல்லாரும் வந்து விஜய் பின்னாடி தான் நின்னோம், அவள் சொல்கிறது உண்மைன்னு. ஆனால் உண்மையிலேயே என்ன நடந்திருக்குன்னு அவளுக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு கண்மணி வந்து சொன்னோன்னு தான் வீராக்கே யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. அண்ணி நீங்களாவது என்னை பற்றி பேசணும்னு சொன்னீங்களே தம்பி, இன்னமும் எனக்கு தெரியாது, ஆனால் இவ சொல் பேச்சை கேட்டிருந்தா நம்ம இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டோம் அப்படின்னு அந்த இடத்துல சொன்னோன்னே, இனிமேட்டெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா பிரச்சனையை வேற மாதிரி கொண்டு போயிடுவாங்களோ, நம்ம தான் கொஞ்சம் அமைதியாக உஷாராக இருக்கணும், கைக்கு கிடைச்ச மிகப்பெரிய விஷயத்த தூக்கி போட்டுறக்கூடாது. சரி நான் வந்து அமைதியாக இருக்கணுங்கிறீங்க, பொறுப்பாக இருக்கணுங்கிறீங்க, நான் அமைதியாகவும் பொறுப்பாகவும் இருக்கேன். என்னை பற்றி ராமச்சந்திரன் மாமாக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எனக்காக ஒரே ஒரு விஷயம், இவர் திருப்பியும் அந்த வீட்டுக்கு வந்து போகக்கூடாது, அதுதான். மற்றபடி நான் எப்போதும் அன்பா பாசமாக இருக்கிற அதே விஜி தான். ஆனால் என்னால் சில பல விஷயத்தெல்லாம் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. ஏய் விஜி சொல்கிறதும் நியாயமாக தானே இருக்குது, உனக்கு யார் என்ன சொன்னாலும் நியாயமாக தான் இருக்கும். ஆனால் கூடிய சீக்கிரம் எல்லா சதியும் நான் கண்டுபிடிக்கிறேன்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏன்டா கார்த்தி அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கிற, சின்ன பிரச்சனையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகாத, இது சரியில்லை. நீங்கள் எல்லாரும் நிம்மதியாக இருக்கீங்கள, ஆனால் என்ன ஏமாத்திருக்காங்க, அதனால தான் நான் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது கண்மணி வந்து செம்மையாக வந்து கோவப்பட்டுட்டு இருக்காங்க. விஜி என்ன இந்த வீட்டுக்கு மருமகளானதுலேருந்து எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சு, பிரச்சனையே இல்லைன்னு சொல்லி யோசிச்சா கடைசியில் என்னடா அது நமக்கு இப்படியெல்லாம் வந்து நடந்துக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி கண்மணி இப்போ தான் தெளிவாக வந்து யோசிக்கிறாங்க. உண்மையிலே அன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி கண்மணி வந்து யோசிக்கிற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை அட்டகாசமாக மாசாக வந்து முடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.